அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு மணி வானிலை அறிக்கை. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் எப்போது மழைப்பொழிவு தீவிரமாக போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு லேசான காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து இந்திய பெருங்கடல் மற்றும் மாலத்தீவு பகுதியில் மற்றொரு காற்று சுழற்சியை உருவாக்கி ஒன்றிணைந்த சுழற்சியாக உருவாகி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லட்சத்தீவு அப்புறம் அரபிக்கடலில் வந்து நீடிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. இது லட்சத்தீவுக்கு போனால் கூட மறுபடியும் அங்கிருந்து ரிட்டன், அதாவது அங்கே போயிட்டு மறுபடியும் நம்மளுடைய இலங்கையை நோக்கி கிழக்கு புறமாக நகரக்கூடும் என்று சில வரைபடங்கள் காட்டுகிறது. சில வரைபடங்கள்ல என்ன காட்டுதுன்னா, இது தொடர்ந்து அரபிக்கடலுக்கே போய்விடும், மற்றொரு காற்று சுழற்சி நம்மளுடைய ஜனவரி மாத முதல் வாரத்துல நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வருவது போல காட்டுகிறது. எப்படி இருந்தாலும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். எப்பையிலேருந்து மழை ஆரம்பமாகும்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, நாளை டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி, நாளை அதிகாலையிலிருந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு தொடங்கும். நாளைக்கு அதிகாலைனா டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை முதல், இன்று நள்ளிரவிலிருந்தே தொடங்கலாம். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு முதல் நம்மளுடைய இந்த டெல்டா கடற்கரை ஓரங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கி நாளை வெள்ளிக்கிழமை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள், நாளைக்கு வியாழக்கிழமை, நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை, நாளையை விட நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமாக காணப்படும். எங்க வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்த டிசம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகள்ல இந்த மரக்காணத்திலிருந்து பாண்டிச்சேரியிலிருந்து நம்மளுடைய கன்னியாகுமரி அதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்த கடலோரங்களிலும் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மரக்காணம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் வந்து நாகப்பட்டினம், அப்புறம் வந்து நம்மளுடைய திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, அப்புறம் திருநெல்வேலி, அப்புறம் கன்னியாகுமரி, இந்த பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டை விட இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த தென் மாவட்டங்கள்ல ஒரு கூடுதலான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஏற்கனவே தூத்துக்குடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, அப்புறம் கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல பரவலாகவே பலத்த மழைப்பொழிவு பொழிந்து அங்கெல்லாம் வெள்ளம் போயிட்டு இருக்கு. இப்போ போய் அங்கே ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்தா கூட அவங்களால தாங்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மழைப்பொழிவுக்கான ஒரு பலத்த மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்போ? வெள்ளிக்கிழமை. ஏன்னா இந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்வதனால மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ? வெள்ளிக்கிழமை மழை இருக்கும், ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் தொடர்ந்து இருக்காது. இது அப்படியே தொடர்ந்து அரபிக்கடலுக்கு போய் பிறகு அங்கிருந்து மறுபடியும் நம்மளுடைய இலங்கையை நோக்கி மறுபடியும் கிழக்கு நோக்கி நகர்ந்தால் கண்டிப்பாக நகரும் என்று எதிர்பார்க்கப்படுது.
இது அங்கிருந்து மறுபடியும் இலங்கையை நோக்கி நகர்ந்தால் அப்பதான் மழைப்பொழிவு தீவிரமாகும். வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி என்னன்னா, டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்டால மழைப்பொழிவு காணப்படுது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல பலத்த மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் ஜனவரி ஒன்னாம் தேதியெல்லாம் அந்த நிகழ்வு கேரளாவுக்கு நெருக்கமாக வந்துருது. கேரளாவுக்கு நெருக்கமாக வருவதனால ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து பருவமழை அப்படியே தீவிரமாகுது. தொடர்ந்து இரண்டாம் தேதி கொஞ்சம் தீவிரமாகி மூணாம் தேதி நம்மளுடைய ஒட்டுமொத்த அந்த கடலோரம் டெல்டாலலாம் நல்ல மழைப்பொழிவு, மிக பலத்த மழைப்பொழிவு. ஜனவரி மூணு, நான்கு, ஐந்து, அதாவது ஆறு, ஏழு, எட்டு தேதி வரைக்குமே நமக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு இருப்பது போல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி இதுதான். இதனால வந்து ஜனவரி பத்து வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரும். எங்கெங்க எனக்கு மழைப்பொழிவு எங்கெங்க காணுமே, நீங்க சொன்னீங்க மழை வரும்னு, மழையே காணும்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு தான் இந்த பதில். நம்மளுடைய டிசம்பர்லாம் முடிஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி, அதாவது இந்த வருடம் புத்தாண்டு இருக்கு பார்த்தீங்களா, ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிரும். ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க நல்ல மழைப்பொழிவை பார்க்கலாம். ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ஜனவரி ஒன்னாம் தேதியை விட ரெண்டாம் தேதி தீவிரமாகும். மூணாம் தேதி வாக்குலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள் மாவட்டங்கள், இந்த உள் மாவட்ட மக்கள்லாம் எங்களுக்கு மழை வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி, பெரம்பலூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி, பெரம்பலூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர், திண்டுக்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அப்புறம் இந்த கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, அப்புறம் வந்து இந்த கிண நம்மளுடைய இந்த என்ன சொல்றது இந்த ஒட்டுமொத்த பகுதி மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பழனி சுற்று வட்டாரம், இந்த தாராபுரம், அதுக்கப்புறம் இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை பெறுவோம், கண்டிப்பாக பெறப்போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், விருதுநகர், த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதிகளுமே தென் உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், அதுக்கப்புறம் தேனி, எல்லா பகுதிகளுமே மழைப்பொழிவை பெறப்போகிறது. வட உள் மாவட்டங்களான நம்மளுடைய திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி எல்லா பகுதிகளுமே, சென்னை உட்பட அப்புறம் எல்லா பகுதிகளுமே, அதாவது எப்ப மழைப்பொழிவை பெறப்போகிறது, ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் மழைப்பொழிவை பெறப்போகிறது. அதனால எங்கெங்க மழைப்பொழிவை காணும்னு கேட்கக்கூடாது. ஒன்னாம் தேதிக்கு பிறகுதான் மழைப்பொழிவு தீவிரமாகும். இப்ப முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்கும் மழைப்பொழிவு இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மழைப்பொழிவு மிதமான மழைப்பொழிவா தான் இருக்கும். மிதமான மழை, லேசான மழை, இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா டெல்டா கடற்கரை ஓரத்துல இருந்து நம்மளுடைய தென்கடலோரம் வரைக்கும் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மாத இறுதி முடிந்த பிறகு ஜனவரி முதல் வாரத்துல நல்ல மழைப்பொழிவை எல்லா இடங்களுமே பெறப்போகிறது. கிழக்கு காற்று தீவிரமாக வரும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து இந்த மாத முடிந்த பிறகு ஜனவரி முதல் வாரத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு இல்லாம இருக்கோ அங்கங்கெல்லாம் மழைப்பொழிவு கிடைக்கும்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரத்துல எல்லாருமே நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, வடகிழக்கு பருவமழை என்பது எல்லாரும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, முடியல. அது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நமக்கு பத்தாம் தேதியோட மழைப்பொழிவு முடிந்து விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பொங்கலுக்கெல்லாம் பெரிய லெவல்ல மழை இருப்பது போல தெரியல. ஜனவரி பத்தாம் தேதியோட மழைப்பொழிவு நமக்கு ஓய்வது போல இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வானிலை படங்கள் காட்டுகிறது. அதனால அந்த ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க எல்லாருமே மழைப்பொழிவை தீவிரமாக எதிர்பார்க்கலாம். ஜனவரி ஒன்னை விட ரெண்டாம் தேதி கூடுதலாக இருக்கும், ரெண்டாம் தேதியை விட மூணாம் தேதி கூடுதலாக இருக்கும், மூணாம் தேதியை விட நாலாம் தேதி கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவு ஐந்து ஆறு ஏழு தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை நீங்க எல்லாருமே பெறலாம். சரியா? இப்ப நான் வந்து வானிலை அமைப்பை சொல்லிட்டேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த இலங்கையிலிருந்து இப்ப போற நிகழ்வு மறுபடியும் அங்கிருந்து ரிட்டர்ன் திரும்பி வரும்போதுதான் மழைப்பொழிவு நமக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. எல்லாருமே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், இந்த மாத இறுதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. மழைப்பொழிவை நம்ம தீவிரமா அந்த ஜனவரி முதல் வாரத்துல பெற போறோம். கண்டிப்பா நம்மளை ஏமாத்தாது, ஏமாத்தாவும் ஏமாத்தாது. நம்மளை வந்து நமக்கு மழைப்பொழிவை தந்துட்டு தான் போவோம். இது வந்து நம்ம இது வரைக்கும் நமக்கு இயல்பை விட நாலு சதவீதம் மழைப்பொழிவு கூடுதலாக தான் வடகிழக்கு பருவமழையில கிடைத்திருக்கு. இருந்த போதிலும் இன்ன வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அணைகள் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல நிரம்பி விட்டது. அதே போல வட மாவட்டங்களான இந்த சென்னை, திருவள்ளூர், அப்புறம் வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல நிறைய அணைகள் நிரம்பி விட்டது. ஆனா மேட்டூர் அணை வந்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நிரம்பல. அதாவது ஒரு எழுபது கொஞ்சம் பாதி கன அடி நிரம்பி இருக்கு. பொறுமையா இருங்க. இந்த நிகழ்வு வந்தா அந்த மேட்டூர் கன அணையிலேருந்து கன மேட்டூர் அணை வந்து பாத்தீங்கன்னா நிரம்பும், எல்லாமே நிரம்பும், எல்லா குளங்களும் எல்லா ஏரிகளும் நிரம்பும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏரிகள் குளங்கள்லாம் நிரம்பும். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, விவசாயிகளுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, விவசாயிகளுக்கு மீண்டும் மீண்டும் சொல்றேன், முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு பாதிக்கும் மழையும் இல்லை. முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகுதான் பாதிக்கும் மழை இருக்கிறது. அதாவது ஒன்னாம் தேதியிலிருந்து அந்த ஐந்தாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். நீங்க விவசாய பெருங்குடி மக்கள், அதாவது இந்த டெல்டா மாவட்ட மக்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது புது விவசாயம் செய்யறவங்க, இந்த மருந்து அடிக்கிறவங்க, அப்புறம் ஏகப்பட்ட எல்லாமே பண்ணுவீங்கல்ல, நீங்க எல்லாமே பயப்படாம பண்ணுங்க, உங்களுடைய வேலையை பண்ணுங்க. ஒன்னாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளதான் மழைப்பொழிவு. இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கிறதெல்லாம் நம்பாதீங்க. எல்லாமே உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, புயல் வருது அது வருதுன்னு. நான் என்ன சொல்றேன்னா, நிகழ்வு வருவது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மழைப்பொழிவு ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் தான் தீவிரமா இருக்கும். அதனால இப்பவே முப்பத்தி ஒன்னாம் தேதியே வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இப்பவே வெளுத்து வாங்கிக்கிட்டு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிரும்லாம் வந்து சொல்ல முடியாது. ஒன்னாம் தேதிக்கு பிறகுதான் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்து பருவமழையை மீண்டும் தொடக்கும். ஜனவரி முதல் வாரத்துல ஒரு பலத்த மழைப்பொழிவை நம்ம எல்லாமே பெறப்போகிறோம். அதனால தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க.
இந்த நிகழ்வு மறுபடியும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் பாருங்க. இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலவக்கூடிய இந்த லேசான காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி பயணித்து பிறகு அங்க வந்து பாத்தீங்கன்னா மற்றொரு காற்று சுழற்சியோடு ஒன்றிணைந்து, அதாவது அங்கிருந்து போறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இது தொடர்ந்து அப்படியே சற்று வடக்கே போயிரும் பார்த்தோம், அப்படியே அரபிக்கடலுக்கு போயிரும்னு பார்த்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது ரிட்டன், அங்கிருந்து ரிட்டன் வருவது போல வரைபடங்கள் காட்டுகிறது. அதனால இந்த ரிட்டன் வருவதனால நமக்கு வந்து மழைப்பொழிவானது இந்த ஜனவரி முதல் வாரத்துல பயங்கரமான ஒரு மழைப்பொழிவு இருக்கு. அதனால ஜனவரி ஒண்ணுல இருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் எல்லாருமே வந்து நல்ல மழைப்பொழிவை பெறலாம் என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரை எந்தெந்த பகுதியிலெல்லாம் மழைப்பொழிவே இல்லாம இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒண்ணுல இருந்து ஐந்தாம் தேதிக்குள்ள நல்ல மழைப்பொழிவு கிடைச்சிரும். நன்றி, நன்றி, வணக்கம். நான் உங்க Trending Tamil. நன்றி.